செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். வடகிழக்கு பருவமழை தீ கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரமாகும் அப்படின்னு வந்து நம்ம முன்னாடி வந்து சொல்லியிருந்தோம். அது போலவே கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரமாகி இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா புயல் சின்னம் கொஞ்சம் உருவாகி இப்போ புதிய புயலாக வந்து பார்த்திங்கன்னா உருவாயிருக்கு. அந்த புயல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா நகர்ந்து கொண்டே கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரமாயிட்டு வருது. இதனால் கனமழையானது தமிழகத்தை நோக்கி வரப்போகிறது அப்படின்றது வந்து குறிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நாளை நாளை மறுநாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு தீவிரமாக இருக்கும். அதாவது மொன்தான் புயல் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த புயலை வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டு பெயர் ஒன்று வச்சுருக்காங்க. இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் வந்து விடுமுறை வரப்போகிறது. நாளைக்கு என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விட போகிறார்கள், நாளைக்கு விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக கூட இருக்கலாம். ஸோ வீடியோ பார்த்து செக் பண்ணிக்கோங்க உங்கள் மாவட்டம் இருக்கான்னு. அண்ட் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ரெயின் அப்டேட், லீவ் அப்டேட்லாம் நீங்கள் டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது புதிய புயல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து கரை கடக்கிற மாதிரி வந்து தீவிரமாக வந்து நகர்ந்து கொண்டே வருகிறது. ஸோ அதனால் நிறைய மாவட்டங்களில் மழை பொழிவானது இருக்கும் அப்படின்றத நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து சொல்லிட்டாங்க. குறிப்பிட்டு சென்னை, சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கனமழையானது இருக்கும், தொடர் தீவிர மழையும் இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா இது கொஞ்சம் ஆந்திராவை நோக்கி வந்து போயிட்டுருக்கு. அதனால் ஃபஸ்ட்டு சென்னைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமான மழைப்பொழிவு இருக்கும். அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா சென்னை ஒட்டி திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், தருமபுரி, சேலம், திருவண்ணாமலை இந்த வடக்கு வட மாவட்டங்கள்லாம் வந்து ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவானது இருக்கும். கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா கடலூர், மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில தென் மாவட்டங்களில் மட்டும் தான் வந்து லேசான மழை இருக்கும். தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள்லாம் வந்து லேசான மழை இருக்கும். இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட மாவட்டம் எங்க, ஏன்னா முக்கியமாக வந்து அதிக மழை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இங்கே இந்த சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் தான் இருக்கும். மற்ற மாவட்டங்கள்லாம் மழை பொழிவு அந்த அளவிற்கு இருக்காது. ஓகேங்களா? ஏன்னா வந்து அந்த வந்து பார்த்திங்கன்னா புயலானது வந்து புதிய புயலானது தமிழகத்தை நோக்கி வரல, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நகர்ந்து ஆந்திராவை நோக்கி போயிட்டுருக்கு. ஸோ தமிழகத்தை நோக்கி வந்திருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் தீவிரமாக மழை பொழிவு இருக்கும். ஆனாலும் கூட ஓரளவுக்கு மழையின் தாக்கத்தை நம்ம வந்து எது எதிர்பார்க்கக்கூடும் அப்படின்றத வந்து நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் சொல்கிறாங்க. ஆனால் மேலும் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் வந்து விடுமுறை வரும். அதனை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நாளை வந்து ஒரு சில மாவட்டங்கள் விடுமுறை விட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஏன்னா வந்து உள்ளூர் விடுமுறை அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில தலைவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய நினைவு நாளும் பிறந்த நாளும் வர்றதுனால அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா முன்கூட்டியே வந்து விடுமுறை அறிவிச்சிருக்கிறார்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கையில் வந்து பார்த்திங்கன்னா மருதுபாண்டியர் அவர்களுடைய மற்றும் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குரு பூஜை வர்றதுனால அதனால் இருபத்தி ஏழு முப்பது ஆகிய தேதிகளில் பள்ளிகளுக்கு வந்து அங்கே வந்து விடுமுறை விட்டுருக்காங்க. ஸோ அதனை தவிர்த்து இந்த க கனமழை விடுமுறையும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது என்பதை. மேலும் ஸ்டில்லும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டிஸ் உங்களுடைய மாவட்டங்களில் மழைப்பொழிவு இருக்கா, எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் அந்த கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். அண்ட் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசானா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் கொடுத்து வைங்கப்பா. Thank you for வாட்சிங் this video.